ஒரு மகிழ்ச்சியான செய்தி, இதயம் நலனையின் விலை லிட்டருக்கு ரூபாய் 105 குறைஞ்சிருக்கு. செப்டம்பர் 2023ல ஒரு லிட்டர் இதயம் நலனையின் அதிகபட்ச விலை ரூபாய் 503. ஆனா இப்ப ஒரு லிட்டர் இதயம் நலனையின் விலை ரூபாய் 398 மட்டும்தான் தமிழ்நாட்டுல. அப்ப இனிமே எல்லாரும் இதயம் நலனை வாங்கலாம் இல்ல?
முதல்வர் ஸ்டாலினின் 72வது பிறந்த நாளையொட்டி திருச்சி பீமநகர் செடல் மாரியம்மன் கோவில் அருகே பொதுக்கூட்டத்துக்கு திமுகவினர் ஏற்பாடு செய்திருந்தனர். அமைச்சர் கே.என். நேரு ஏழைகளுக்கு நலத்திட்ட உதவிகள் வழங்கி சிறப்புரையாற்றுவார் என அறிவிக்கப்பட்டிருந்தது. நேற்று பிற்பகல் முதலே திருச்சியில் மழை பெய்த நிலையில் ஸ்டாலின் பிறந்தநாள் விழா பொதுக்கூட்டத்துக்கு 20, 25 பேர் மட்டுமே வந்திருந்தனர். பெரும்பாலான சேர்கள் காலியாக கிடந்தன. கூட்டத்தில் பங்கேற்க திருச்சி மேயர் அன்பழகனுடன் அமைச்சர் நேரு வந்தார். சேர்கள் காலியாக கிடப்பதை பார்த்தார். நலத்திட்ட உதவிகளுக்கு டோக்கன் வழங்கியும் பெரும்பாலானவர்கள் வரவில்லை. நேருவுடன் வந்த திமுகவினரை விட குறைச்சலான மக்கள் கூட்டமே அங்கே இருந்தது. கூட்டத்துக்கு ஏற்பாடு செய்த நிர்வாகிகளை டோஸ் விட்டார் நேரு.
இல்லை கொட்டுச்சுங்க, மழை பெஞ்சு.
தூறல் நின்ற பிறகும் தனக்கு குடைப்பிடித்துக் கொண்டிருந்த பாதுகாவலரை எதுக்கு இது என கேட்டார். இன்னொரு நாள் கூட்டத்தை வச்சுக்கலாம் என கூறிவிட்டு வந்த வேகத்தில் காரில் ஏறி புறப்பட்டார். சேலை, பிளாஸ்டிக் குடம், பாத்திரங்கள் வாங்க டோக்கனுடன் வந்த கொஞ்ச நஞ்ச பெண்கள் ஏமாற்றத்துடன் வீடு திரும்பினர்.
அன்பிற்குரிய பெரியோர்களே, கூடிய மழையின் காரணமாக ஆங்காங்கே இருக்கக்கூடிய அன்பு சகோதரிகளே, இன்றைய தினம் நம்முடைய கழக தலைவர் அவர்களுடைய பிறந்த நாள் விழாவை சிறப்போடு கொண்டாடப்பட வேண்டும் என்றுதான் கூட்டத்தை ஆரம்பித்தோம். ஆகவே இந்த கூட்டம் இன்னொரு நாளைக்கு ஒத்திவைக்கப்பட்டிருக்கிறது.